அவன் சேர்த்து திட்டாப்போ திட்டு மாட்டாங்க அப்புறம் ஹ நாங்கள் எட்டு பேர் இருக்கிறோமே தங்கம் வா மண்ணை சாப்பிட்றது மனுஷன் நாங்கள் நான் சாப்பிட்றோம் எங்கே ஏண்டா அரிது அந்த மண்ணுக்கு கூட சாப்பிட்டு சாப்பிட என்ன வாய் ஒன்று அப்படியே போகுது வாயும் அப்படித்தான் அது ஒரு கானத்தை அது மாதிரி அழிச்சிருவாய் அப்படி

ஆமா அவள் பேர கேசொன்ன கேட்டியா ஏ கே சொல்லு அவள் பெயரை சொல்லவில்லை உன் நான் கருத்துக்கப் போகிறேன் நான் கூறுகிறேன் நோகிதா ஆமா உன் பெயரு என்ன யாப்பா சொல்ல வாயா பேரு சொல்ல உன் பேருன்னு அடையா பேரு வாயை முட்டை சூச்சாய்யா சொல்லுவாங்க ஏண்டா அவளை அடிச்சிட்டு அடிச்சிட்டு வாயை முற்தான் அவன் பேர் இப்படி சொல்லுவா ஆண்டா நல்லா இருக்குதாடியா இருக்கு அவன் <tip> <tip> <tip>

டே அபர் மாமா பாடா பாக்க மாட்டே படு கர்மா மாமா பாக்க மாட்டே டேபர் பொட்டமா வர டேய் யாரைய வா போயிட்டான் பேட்ச் மாமா மாமாயூ <laughs> மா மான மயிலே முதல் முறையாக மாமானு கூப்பிட்டு இருந்த அப்படியா

உனது கண்ணும் அழகு உன் கண்ணில் இருக்கும் ஊழ அதை விட ஊழப்படை உனது மூக்கும் அழகு உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு உனது இந்த பாடு யான் என்னங்கிறாங்க என்ன மேல போ மாமாக்கு லூ அழகு உனது பள்ளு அழகு உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு

அமைச்சர் சரியாகே நான் வரையிலே பேசி விட்டேன்னைக்கா என்னை மனிந்து மடித்து விட்டு மனித்து விட்டு ஆமா ஒரு சந்தேகம் இந்த பொற்றாமரை குளத்தில் மட்டும் தான் வேலை என்ன வேலை இங்கு தான் எனக்கு தெரிந்தோறும் வேலை இருக்கு என்ன வேலை குளுக்கு இந்த பொற்றாமரை குளத்துல அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம் அப்படியா என்று உடற்பயிற்சி எடுத்து முடிக்கிவிட்டு ஆனால் எனக்கு தண்ணீருக்காக தாங்க முடியலையோ எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடக்கவில்லையே இருக்கீங்க வீடுதான் இருக்கீங்க வீடுதா உங்க உயிர் போதுங்க Ah,